சார் உட்காந்துங்க. என்ன தெரியாது சார்?
ம்.
சார் உட்காந்துங்க. என்ன தெரியாது சார்?
ம்.
லிவர் அந்த பாக்ஸ்ல வச்சுட்டு பிளட்டை நார்மல் டெம்பரேச்சர்லேயே கொடுக்கும்போது ஒரு உடல்ல இருக்கிற அந்த ஒரு நிலையிலே அந்த கல்லீரல் இருக்கும். அந்த கல்லீரல்ல இருந்து வெளியில வர்ற ரத்தத்தை நம்ம நிறைய பரிசோதனை எல்லாம் செஞ்சு அந்த கல்லீரல் வேலை செய்யுதா இல்லையா, இது அந்த நோயாளி கிட்ட ஆப்ரேஷன் செய்யும் போது இது சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா இல்லையாங்கிறத நம்ம அசஸ் பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்க முடியும். இந்த மிஷின் இந்தியாவில இருந்து நம்ம இங்கே மதுரையிலேயே இந்த டிரான்ஸ்பிளான்ட், இன்ஃபேக்ட் இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த மிஷின் யூஸ் பண்ணது மதுரை அப்போலோல தான் பண்ணியிருக்கோம். பட் அன்பார்ச்சுனேட்லி இந்த மிஷினோடைய காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி, ஆல்மோஸ்ட் அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே. ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கும் பேஷண்டோடைய செலவு.